ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? ஆ காட்டு, என்ன எக்ஸாமு?
அருந்ததியர் வகுப்பை சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவி வயசுக்கு வந்ததால தீட்டுன்னு சொல்லி வகுப்பறைக்கு வெளியிலேயே அமர வச்சு முழு ஆண்டு தேர்வை எழுத வச்சிருக்காங்க அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியை.
என்ன எக்ஸாம் பாப்பா?
சயின்ஸ்.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்கா?
நானே
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு, Principal miss.
எந்த miss? Principal miss உனக்கு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
ஆமாம்.
ஆ
இந்த சம்பவம் கோவை கிணத்துக்கடவு பகுதியில் அரங்கேறி இருக்குது. தமிழக கல்வித்துறை அமைச்சர் இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று அந்த தலைமை ஆசிரியை மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
மண்டே இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
இல்லை, அங்கே ஃபஸ்ட் பீரியட்.
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து பாஸ்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ
மாணவியின் முகத்தை பதிவு செஞ்சது மட்டும் இல்லாம அந்த ஆசிரியையினுடைய படத்தையும் இந்த வீடியோவில் பதிவு செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
என் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ள உட்காரணும் உன்னை சொல்லலையா? ஆ
என் கிளாஸ் மிஸ் அங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்சிபல் மிஸ் இங்கே உட்காந்து
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க அங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்சிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
கடவுள் நம்பிக்கை, சாமி கும்பிட்றது, மூட நம்பிக்கை எல்லாம் ஒருத்தர் ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அதை எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. அப்படி செய்யும்போது தான் இது மாதிரி தவறாக போய் முடியுது.
பிரின்சிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ள உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ இல்லையா?
மாணவியை வெளியே அமர வச்சு தேர்வு எழுத சொன்ன அந்த தலைமை ஆசிரியையின் செயல்பாட்டை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.